அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசியோட ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தா குரு பகவான். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களோட ராசி பன்னிரெண்டு ராசியிலையுமே ஒன்பதாவது இடத்துல இருக்குது. இந்த தனுசு ராசியில் மொத்தம் மூணு நட்சத்திரம் கொண்டதாக இருக்குது. மூலம், உத்திராடம், பூராடம் போன்ற நட்சத்திரங்களை கொண்ட இந்த ராசியில் பொதுவாக வந்துட்டு ஒவ்வொரு ராசிக்குமே அதிபதியை பொறுத்து தாங்க அவங்களோட குணம் அப்படிங்கிறத கணிக்க முடியும். அந்த வகையில் தனுசு ராசியோட அதிபதி குரு பகவாங்கிறதுனால உங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். தனுசு ராசியில் இருக்க உங்களோட சிறப்பான ஆற்றல் என்ன அப்படின்றத முதல்ல பார்த்தா, நீங்கள் வந்துட்டு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இயல்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவும் அன்பாக பழகக்கூடியவங்க. ஆனால் ஒன்றுங்க, யாருக்குமே அடிமையாக இருக்கவே மாட்டீங்க. அந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. மேலும் கடவுள் மீது அதீத பக்தி கொண்டவங்களா கட்டாயம் நீங்கள் இருப்பீங்க. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்த எல்லோருக்குமே ஒரு இயல்பான குணம் ஒன்று இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தா அனைவரையுமே ஈர்க்கக்கூடிய இயல்பு உங்ககிட்ட இருக்கும். அதாவது பேச்சு மூலியமாக இருந்தாலும் சரி, நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்துவதன் மூலியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு இடத்துல இருந்தீங்களா அந்த இடம் கலகலப்பாக இருக்கும். மேலும் வந்துட்டு உங்களை வந்துட்டு அதிக நண்பர்கள் சுற்றியும் இருப்பாங்க. மேலும் நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சி இறங்கிட்டிங்கன்னா அந்த முடிக்காமல் கட்டாயம் திரும்பவே மாட்டீங்க. அந்த முயற்சியில் எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளாக முன் முன்னோக்கி சென்று அந்த காரியத்தை நல்லபடியாக நடத்தக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. அது மட்டும் இல்லாமல் தற்பெருமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே உங்ககிட்ட இருக்கும். இவங்க வந்துட்டு தன்னை தானே உயர்த்தி பேசக்கூடிய குணம் இவங்ககிட்ட இயல்பாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு சிறந்த நண்பராக திகழ்வதற்காகவே இவங்க சுற்றி எப்போவுமே நண்பர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குங்க. இவங்க வந்துட்டு பொதுவாக எல்லா விஷயத்துலையுமே ரொம்பவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பாங்க. தற்பெருமை அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான குணந்தாங்க. ஆனால் நேர்மை அப்படின்னு வந்துட்டால் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. இவங்களை வந்துட்டு குரு பகவான் அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால பணத்தை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு இவங்களுக்கு கோபம் அப்படின்னு பார்த்தா கட்டாயம் அதிகமாக வரும். கோபம் மட்டும் வந்துடுச்சுன்னா ரொம்பவும் சத்தமாக பேசக்கூடிய குணம் வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை அந்த கோபத்திலேருந்து நாம் மீட்டெடுக்கிறதுக்கு ரொம்பவும் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் யாருன்னு பார்த்தா இந்த தனுசு ராசிக்காரங்க தாங்க. ஆனால் மற்றபடி மற்ற நேரத்தில் எல்லாமே இவங்க எப்போவுமே ஒரு சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரிங்க, அதை வெளியில் காட்டிக்கவே மாட்டாங்க. மற்றவங்களோட கஷ்டத்துக்கு ஒரு சிறந்த தீர்வு கொடுக்கக்கூடிய நபராக இந்த தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் இந்த மாதிரிப்பட்டவங்க அப்படின்னு இருந்தால் அந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். இல்லைன்னா உங்களது நண்பர்கள் இப்போ நம்ம சொன்ன பொதுவான குணத்தில் ஏதாவது குணம் பொருந்தி இருந்தாலும் அதை வீடியோ பதிவின் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசிக்காரங்க கிட்ட இன்னொரு சிறப்பான ஒரு குணம் இருக்குன்னே சொல்லலாங்க. இவங்க வந்துட்டு யாரையும் தப்பாக பேச மாட்டாங்க. ஆனால் தப்பி தவறி கூட இவங்களை யாராவது தவறாக பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யார் என்னன்னு கூட பார்க்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட சண்டை போடுறாங்களோ இல்லையோ, கட்டாயம் அவங்கள விட்டு விலகிடுவாங்க, தயங்கவே மாட்டாங்க. இவங்க வந்துட்டு எதுலேயுமே தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில விஷயங்களில் எளிதில் துவண்டு போகக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கஷ்டத்தையும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க மனசு இலகிய குணமாக இருக்கிறதுனால ஒரு சின்ன தோல்வி அப்படின்னா கூட ரொம்பவும் துவண்டு உட்காந்துடுவாங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுது, மேலும் கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக மாற்றத்தின் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், குடும்ப சூழ்நிலை எந்த மாதிரி திகழும் அப்படிங்கிறது எல்லாமே தொடர்ந்து நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். மேலும் உங்களது குடும்பம், தொழில் விஷயங்களில் ஏற்படும் தடைகளும் சரிங்க, ஏற்படக்கூடிய மன கஷ்டத்திலிருந்தும் விலக்கு பெற நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தா, இதற்கெல்லாம் பரிகாரமாக நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்களா கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செஞ்சீங்களா ரொம்பவும் சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயும் குரு பகவானுக்கு போற்றி என மூன்று முறை மறக்காமல் பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானோட நல்ல பார்வை உங்கள் மீது பட்டு உங்கள் வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நாம் இந்த மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் இருக்க மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு கிரக நிலைகள் இந்த மாதம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்காருங்க. மேலும் சுகஸ்தானத்தில் யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தா ராகுவும், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. மேலும் கலஸ்திரஸ்தானத்தில் சூரிய பகவானும் சுக்கிரனும், அஷ்டமஸ்தானத்தில் புதனும், தொழில் ஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா கேது பகவான் இருக்காருங்க. இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த கிரக மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்தா, பொதுவாக வந்துட்டு உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசாத உத்தமர் யாருன்னு பார்த்தா இந்த தனுசு ராசிக்காரங்க தாங்க. இவங்களுக்கு வந்து இந்த மாதம் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். மேலும் இவ்வளவு நாள் எவ்வளவு கஷ்டங்களோ இருந்திருக்குங்க உங்களோட தொழிலில், இந்த மாதம் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தரும் வகையில் அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விருந்துக்களை கலந்து கொள்ளும் நேரம் வரும். வாய்க்கு ருசியான உணவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் மாதமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு வாக்கு வன்மை அப்படிங்கிறது அதிகரித்து காணக்கூடும். சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட போகிறதா இருக்கும். ஆனாலும் வந்துட்டு தேவையில்லாத வீண் பேச்சுக்களை நீங்கள் தவிர்த்தால் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா தேவையற்ற வீண் பேச்சுக்களை பேசுறதன் மூலம் ஒரு சில பாதிப்புகள் வரக்கூடும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வீண் பேச்சை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரங்களுக்கு அறிவுத்திறன் இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். மேலும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால உங்களோட பெயருக்கும் புகழுக்கும் பங்கம் வராமல் இருக்க நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க.
மேலும் தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவும் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த நோய்கள் விஷயத்தில் வந்துட்டு கொஞ்சம் எல்லாமே இந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் கட்டுக்குள்ளே வந்துடும். இது வரைக்கும் இருந்த நோய்கள் தொந்தரவு படிப்படியாக நீங்கிடும்னே சொல்லலாம். மேலும் உங்களது தொழில் வந்து சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் குரு பகவான் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. அதுவும் வியாழக்கிழமையில செஞ்சீங்களா கட்டாயம் உங்கள் தொழில் வளர்ச்சி அடையும். மேலும் லாபம் அதிகரிக்கவுமே குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மேலும் இனிமையான பேச்சின் மூலம் உங்களது வாடிக்கையாளர்களை நீங்கள் தக்க வைத்து கொண்டால் ரொம்பவும் நல்லது. மேலும் முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்க நீங்கள் கொஞ்சம் தீவிரமாக முயற்சி செய்யணுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே காரியத்தை செய்து முடிக்கிறதுல திறமை உங்களுக்கு அதிகமாக வெளிப்பட்டு காணப்படும். இதன் மூலம் உங்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இப்போ வந்துட்டு புதிய பதவிகள் வருவதற்கான வாய்ப்பு அமையும். அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு வேலை தேடிட்டு வந்த உங்களுக்கு கட்டாயம் இந்த மாதம் வேலை கிடைக்கும் வாய்ப்பு அமையும். அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு கூட ஏற்படலாங்க. ஏன்னா வேலை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மனம் சங்கடமாக இருக்கும். ஆனாலும் வந்துட்டு உங்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறதுனால வருமானம் கூடுங்கிறதுனால நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. ஆனாலும் வந்துட்டு உங்கள் கூட வேலை செய்கிறாங்க இல்லையா சக ஊழியர்கிட்ட, அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் ரொம்பவும் நல்லதாக அமையும். மேலும் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தா, உங்களது குடும்பத்தில் இது வரைக்கும் பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் ஒரு சிறந்த முடிவுக்கு வருங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கணவன் மனைவி எல்லாமே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து பேசணும். இதுக்கு என்ன எதனால் பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி யோசித்து பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே திருப்திகரமான உறவு இருக்கும். உங்களோட பிள்ளைகளோட கல்வியில் சரி மற்ற வகையிலும் சரி இந்த மாதம் ரொம்பவும் சிறந்து விளங்குவாங்க. அவங்க மூலியம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் உங்களோட பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்குங்க இந்த மாதம். பெண்களுக்கு எல்லாமே திட்டமிட்டபடி எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு முடிப்பதற்கு நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு மனோதிடம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இதன் மூலம் உங்களது வேலையை நீங்கள் ரொம்பவும் சிறப்பாக செஞ்சு காட்ட போகிறீங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு உங்களோட ராசியில் சனி பகவான் வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலும் வந்துட்டு மற்றவங்களோட பொறுப்புகளை வாங்கி செய்யும் பொழுது ரொம்பவும் ஜாக்கிரதையாக செய்யணுங்க. ஏன்னா வீண் பழி வரலாம். வேலைகளில் எதிர்பாராத சிக்கல் வருங்கிறதுனால ரொம்பவும் கவனமாக இருக்கணும் வேலை விஷயத்தில். உங்களோட வேலையை மற்றவங்ககிட்ட கொடுக்கறது முன்னாடியும் சரிங்க, அவங்களோட வேலையை நீங்கள் வாங்கி செஞ்சாலும் சரி கவனமாக செய்யுங்க. அரசியலில் இருக்கவங்களுக்கு கூடுதல் பணி சுமையாக இருக்குங்க கொஞ்சம். மேலும் நீங்கள் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதற்கு கொஞ்சம் தாமதமாக நடந்தாலும் கூட அது வெற்றி தரும் வாய்ப்பு அமையும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு கடன் வசதி கிடைக்கும். புதிய பதவிகள் அப்படிங்கிறது இந்த மாதம் தேடி வருவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு உங்களோட கல்வியில் வெற்றி பெற நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் மாணவர்களிடையே இருந்த உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அது எல்லாமே தீருங்க. உங்களோட சக மாணவர்களுடன் நல்லுணர்வு இந்த மாதம் கட்டாயம் ஏற்படும். நீங்கள் வந்துட்டு பாடங்களை தெளிவாக கற்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு நன்மை நடக்கும் மாதம் இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். முன்பு கூறியது போலவே தனுசு ராசியில் இருக்க மூணு நட்சத்திரக்காரங்களும் சரிங்க, வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடை செஞ்சிடுங்க, கட்டாயம் நல்லது நடக்கும். ஏன்னா வந்துட்டு குரு பகவான் உங்களோட ராசி அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் வழிபடுவதன் மூலம் அவரோட பார்வை உங்களுக்கு நல்ல விதத்தில் அமையும். உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற்ற குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் சனி வக்ர பயிற்சி இப்போ நடந்திருக்குங்க. இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு என்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, மேலும் நீங்கள் சனி பகவானை எப்படி வழிபட்டால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுமே அந்த பதிவில் சொல்லியிருக்கோம். அந்த பதிவும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் நண்பர்களே.